வணக்கம். நாட்டினுடைய முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
மின்சார நெருக்கடிக்கான தீர்வு இருபத்தி ஒன்பதாம் திகதி பாராளுமன்றத்தில் அமைச்சர் ரவி அறிவிப்பு. வெளிவிவகார அமைச்சரின் அதிகாரத்தை மனோ தித்தவெல நடைமுறைப்படுத்துகின்றார் விமல் வீரவங்ச குற்றச்சாட்டு. கலப்பு நீதி பொறிமுறையை ஏற்காவிடின் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் இணை அனுசரணை எதற்காக? எதிர்க்கட்சியினர் கேள்வி. இராணுவத்திடம் சரணடைந்தோரின் பதிவு கடந்த அரசாங்கத்திடம் இருந்தது, மாவை சேனாதிராஜா சபையில் கருத்து.
இனி உள்நாட்டு செய்திகள். ஐக்கிய நாடுகளின் மனித பேரவையில் இலங்கை செயற்பட வேண்டிய விதம் தொடர்பில் தீர்மானங்கள் எடுப்பதற்கு அழுத்தம் பிரயோகித்தது யார்? வெளிவிவகார அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடுகள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச இது தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
අපේ ඉඩම් මංකොල්ල කාපු මහා බ්‍රිතාන්‍ය
எமது காணிகளை சூறையாடிய பிரித்தானியா எமக்கு மனித உரிமைகள் பாடத்தை புகட்டுவதற்கு வருகின்றது. இந்த அடிமை அரசாங்கத்தில் சந்திரிகாவின் சீடன் மனோ தித்தவெல்ல இருக்கின்றார். நீங்கள் வெளிவிவகார அமைச்சராக இருந்தாலும் ஜெனீவாவில் உள்ள இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி மேற்கொள்ள வேண்டிய தீர்மானங்கள் தொடர்பில் மனோ தித்தவெல்லவே ஆலோசனைகளை வழங்குகின்றார். மனோ தித்தவெல்ல என்பவர் யார்? டீல்கள் மூலம் வருமானத்தை பெற்று நாட்டை காட்டிக் கொடுக்கும் குண்டர். அவரால் நாட்டின் வெளிவிவகார கொள்கையை தீர்மானிக்க முடியுமா? மனோ தித்தவெல்ல என்பவர் பணம் கிடைத்தால் எந்த ஒரு கீழ்த்தரமான செயலையும் செய்வார். அவரை இந்த நாட்டின் வெளிவிவகார கொள்கைகளை தீர்மானிக்க இடமளிக்க வேண்டாம். ஜெனீவாவில் மனித உரிமைகள் பேரவையில் உள்ள இலங்கையின் பிரதிநிதியை ஆட வைப்பது அவரா? அவர் யார்? நீங்கள் இந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சர். உங்களுக்கு இந்த நாட்டில் நட்பெயர் உள்ளது. உங்களது அதிகாரத்தை மனோ தித்தவெல்ல என்கின்ற தாவி திரிபவரிடம் எவ்வாறு கையளிக்க முடியும்? இதன் விளைவுகளை இன்னும் பன்னிரண்டு, பத்து, பதினைந்து வருடங்களில் அனுபவிக்க நேரிடும். அப்போது பொறுப்பு கூற எவரும் இருக்க மாட்டார்கள். அன்று தொன்ஜுவான் தர்மபால பெரிய பண்டாரவின் புதிய அவதாரம் என பாட்டலி சம்பிக்க ரணவக்க ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் கூறினார். அவ்வாறு கூறியவர்கள் இன்று அந்த தொன்ஜுவான் தர்மபால பெரிய பண்டாரவின் நூதன அவதானத்தின் பிரதம சீடர்களாக மாறியுள்ளனர். நான் அறிவேன், நீங்கள் திட்டமிட்டிருந்த உரையை இங்கு நிகழ்த்தவில்லை.
සූදානම් කරලා දීපු කතාව නෙවෙයි කරේ.
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அமெரிக்காவின் தலைமையில் இலங்கையின் இணை அனுசரணையுடன் மனிதுரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட முப்பதின் கீழ் ஒன்று பிரேரணைக்கமைய இலங்கையில் மனிதுரிமைகள் மீறப்பட்டுள்ளமை தொடர்பில் ஆராய சுயாதீன நீதி பொறிமுறையொன்றை உருவாக்க இணக்கம் காணப்பட்டுள்ளது.
இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள குறித்த நீதி பொறிமுறையில் சர்வதேச நீதிபதிகள், சட்டத்தரணிகள் மற்றும் விசாரணையாளர்களை உள்ளடக்குவதற்கும் இணக்கம் காணப்பட்டுள்ளமை முக்கிய விடயமாகும். நாட்டின் அரசியலமைப்புக்கு அமைய இவ்வாறான கலப்பு நீதிமன்ற வியூகம் ஒன்றை நடைமுறைப்படுத்த முடியாது என இம்முறை நடைபெற்ற நாற்பதாவது கூட்டத்தொடரில் வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன சுட்டிக்காட்டியிருந்தார். எனினும் முப்பதின் கீழ் ஒன்று பிரேரணையில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து விடயங்களையும் நடைமுறைப்படுத்த அர்ப்பணிப்பு செய்ய வேண்டும் என பிரித்தானியாவின் தலைமையில் இலங்கை இணை அனுசரணை வழங்கி இம்முறை நிறைவேற்றப்பட்ட நாற்பதின் கீழ் ஒன்று பிரேரணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முப்பதின் கீழ் ஒன்று பிரேரணையில் உள்ள அனைத்து விடயங்களையும் நிறைவேற்றுவது என்பதில் கலப்பு நீதிமன்றத்தை ஸ்தாபிக்கும் விடயமும் உள்ளடங்குகின்றது.
ගරු තිලක් මාරපණ ඇමතුමනි.
எமது அரசியலமைப்புக்கு அமைய கலப்பு நீதிமன்றத்தை ஸ்தாபிக்க முடியாது என ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் அமைச்சர் திலக் மாரப்பன கூறியிருந்தார். அது எமது அடிப்படை சட்டத்திற்கு முரணானது. அதனை நீங்கள் கூறியது சிறந்த விடயமாகும். அதற்கு நாம் பாராட்டு தெரிவிக்கிறோம். எனினும் பிரித்தானியா கொண்டு வந்த பிரேரணையில் கலப்பு நீதிமன்றத்தை ஸ்தாபிக்கும் பிரேரணைக்கு இணக்கம் தெரிவிப்பதாக உள்ளது. இது ஒரு மலசல குழி என கூறி மனித உரிமைகள் பேரவையிலிருந்து அமெரிக்கா விலகியது. இரண்டாவதாக கொண்டுவரப்பட்ட பிரேரணையிலிருந்து வெளியேறுவதற்கு பல சந்தர்ப்பங்கள் காணப்பட்டன.
දෙවෙනි වරට ගේන යෝජනාවෙන් එළියට එන්න.
මොකද විසි වෙනිදා ගිහිල්ලා
சர்வதேச நீதிமன்றம் மற்றும் நீதிபதிகளை ஏற்க முடியாது எனவும் அது எமது அரசியலமைப்புக்கு முரணானது எனவும் வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன இருபதாம் தேதி கூறினார். எனினும் எமது இணை அனுசரணையுடன் வந்த பிரேரணையை ஏற்பதாக இருபத்தி இரண்டாம் தேதி கூறப்பட்டது. மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கையை ஏற்பதாக கூறப்பட்டது. இங்கு பாரிய தவறு ஒன்று ஏற்பட்டுள்ளது. அந்த கடிதத்தின் பிரதி ஒன்று வெளிவிவகார அமைச்சரின் செயலாளருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இணை அனுசரணை வழங்குமாறு அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. இதனால் அங்கிருந்த தூதுவரினால் எதனையும் செய்ய முடியவில்லை. ஏனெனில் அவ்வாறான கடிதம் ஒன்று அனுப்பப்படும் போது அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். இது இருபத்தைந்தாம் தேதி நடைபெற்றது. ஆணையாளரின் அறிக்கை ஏப்ரல் எட்டாம் தேதியே சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இணை அனுசரணை வழங்கும் பிரேரணையை சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாள் ஏப்ரல் பதினான்காம் தேதியாகும். இவ்வாறு குழப்பமடையாதிருந்தால் எட்டாம் தேதி வரை பொறுத்திருந்து ஆணையாளரின் அறிக்கையை ஆராய்ந்து ஜனாதிபதிக்கும் அதனை காண்பித்து இணை அனுசரணை வழங்கிய ஏனைய நாடுகளுடனும் கலந்துரையாடி இந்த அத்தியாயத்தை இவ்வாறு போடுவதற்கு எம்மால் இடமளிக்க முடியாது என கூறியிருக்க முடியும்.
මේ ක්‍රියාත්මක පරිච්ඡේදය අපිට මේ විදිහට දාන්න ඉඩ දෙන්න බෑ.
මේ රටේ මූලික නීතිය උල්ලංඝනය කරලා මේකට එකඟ වෙලා තියෙන්නේ.
இந்த நாட்டின் அடிப்படை சட்டத்திற்கு முரணாக இதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் அடிப்படை சட்டத்தை மீறி இதில் கைச்சாத்திட்டுள்ளனர். அவ்வாறாயின் இந்த நாட்டின் அடிப்படை சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டிற்கு அவர் இலக்காக மாட்டாரா? இதனை முன்னோக்கி கொண்டு செல்லும் அமைச்சர் திலக் மாரப்பன குற்றச்சாட்டிற்கு இலக்காக இது நகைச்சுவையாகும். ஒரு பக்கம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிரேரணையை சமர்ப்பிக்கின்றனர். பிரித்தானியா தலைமையிலான ஐந்து நாடுகள் இணைந்து மீண்டும் ஒரு பிரேரணையை சமர்ப்பிக்கின்றன. சமர்ப்பிக்கப்பட்ட உடனேயே இதில் உள்ள விடயங்களுக்கு நாம் இணக்கம் தெரிவிக்கப் போவதில்லை என கூறுகின்றனர்.
හුස්මෙන්ම අනිත් පැත්තට කියනවා ඒකේ තියෙන කටංගු වලට මං අපි එකඟ නැහැ කියලා.
ஐக்கிய நாடுகளின் மனித ஆணையாளரின் அறிக்கையில் காணப்படும் சில விடயங்கள் உண்மைக்கு புறம்பானது என வடமாகாண ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் கொழும்பில் நேற்று ஏற்பாடு செய்திருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் குறிப்பிட்டார்.
කවුන්සිල් වාරයේදී සිදුවෙන්නේ ඒ නැත්නම් මහ කොමසාරිස්වරිය ඇයගේ වාර්තාව කියවනවා. ඒ කියවුවට පස්සේ පිළිතුරු බඳින්න තියෙන අවස්ථාවේදී අපි එතුමිය ඉදිරිපත් කරපු ඒ ලිපියේ තිබුණු ප්‍රධාන අඩුපාඩුකම් වැරදි රාශියක් පෙන්වුවා.
ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அமர்வின் பொழுது அறிக்கையை வாசித்தார். அதன்போது எமக்கு பதில் வழங்க வேண்டி ஏற்பட்டது. அதிலிருந்த சில குறைபாடுகளை நாம் சுட்டிக்காட்டினோம். மன்னார் மனித புதைகுழி தொடர்பில் அவர்கள் முன்கூட்டிய ஒரு முடிவுக்கு வந்திருந்தனர்.
උදාහරණයක් වශයෙන් මන්නාරම හමුව මිනිවල පිළිබඳව ඒගොල්ලෝ පෙර නිගමනයකට ඇවිල්ලා මෙය අතුරුදහන් වූවන්ගේ කොටසක් විය හැකියි කියලා කියපු ප්‍රකාශය අපි තරයේ හෙලා දැම්මා.
இது காணாமல் போனவர்கள் சிலரது என்று குறிப்பிட்டிருந்த விடயத்தை நாம் வன்மையாக கண்டித்தோம்.
ඒක නිසා අපි දුන්නු පිළිතුරේදී අපි පැහැදිලිව සී කාබන් ටෙස්ට් සී එකේ රිපෝට් එක පෙන්වුවා වාර්තාව.
கார்பன் அறிக்கையை நாம் தெளிவாக சுட்டிக்காட்டினோம். அதனை நீக்கிக் கொள்ளுமாறு நாம் கூறினோம்.
ඒ නිසා ඒ ප්‍රකාශය අපි තරයේ හෙලා දකලා එවැනි වූ ප්‍රකාශය අයින් කරගන්න කිව්වා.
மூன்றாவது தடவையாக அவரது அறிக்கையில் காணப்பட்ட அதிகமான விடயங்கள் கொசிப் இணையதளங்கள் மூலமே மேற்கோள் காட்டப்பட்டிருந்தன.
තුන්වෙනි වතාවට ඒ එතුමියගේ ප්‍රකාශයේ තිබුණු මේ උපුටා දැක්වීම් සයිටේෂන්ස් බොහොමයක් ඇවිත් තිබුණේ ගොසිප් වෙබ්සයිට්ස් වලින්.
இது எட்டாம் தர மாணவர்களும் செய்யாத விடயங்கள். அதனை நாம் ஒவ்வொன்றாக சுட்டிக்காட்டியதன் பின்னர் அறிக்கையில் பல குறைபாடுகள் இருப்பதாக ஆணையாளர் ஏற்றுக்கொண்டார்.
මං කිව්වා ඒක අටවෙනි පන්තියේ ළමයෙක්වත් කරන්නේ නැති වැඩක්. අපි ඒක පැහැදිලි එකින් එක එකින් එක පැහැදිලි කරලා දුන්නාට පස්සේ එතුමිය කිව්වා වාර්තාවේ අඩුපාඩුකම් බොහොමයක් තිබෙන බවත් එතුමිය මෙවැනි වාර්තා රටවල් කීපයකින් එන නිසා එතුමිය පෞද්ගලිකව දන්නේ නැති නිසා කියලා ඒ වාර්තාව සැකසූ දෙන්නට උපදෙස් දුන්නා ඒ වෙලාවෙම ඊට පස්සේ වාර්තාව සකසද්දී කරුණාකරලා මීට වඩා ශාස්ත්‍රීය වෙන්න ඕනේ කියලා.
ஒவ்வொரு நாடுகளிலிருந்தும் தகவல்கள் கிடைத்தமையினால் தான் அதனை அறிந்திருக்கவில்லை என்று அறிக்கையை தயாரித்த இருவருக்கும் ஆலோசனை வழங்கினார். இதன் பின்னர் அறிக்கையை தயாரிக்கும் பொழுது பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று அவர் அந்த அதிகாரிகளுக்கு ஆலோசனை கூறினார். அந்த அறிக்கையை தயாரித்தவர்களில் ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவர். அவர் டொரண்டோவில் இருக்கின்றார். இது என்ன தொடர்பு என்பது புரியவில்லை.
ඒ වාර්තාව හදපු එක්කෙනෙක් කැනඩියානු ජාතිකයෙක්. එයා ඉන්නේ ටොරන්ටෝ. ඉතින් අපි දන්නවා එන සම්බන්ධය කොහෙද කියලා මේ.
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிரேரணையில் கைச்சாத்திட்டது யார் என்பது தொடர்பில் வடமாகாண ஆளுநர் இன்று ஏற்பாடு செய்திருந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அந்த பிரேரணையை தயாரித்தது யார் என்பது தொடர்பில் தகவல் அறியும் சட்டத்தின்படி தான் கோரியுள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார்.
அப்ப எங்களுக்கு இப்போ அடிப்படை கேள்வி இருக்குது. இருபது பதினைந்து நாங்கள் அணு துணை அனுசரணை கொடுத்து ஏற்றுக்கொண்டப்பட்ட அந்த ஆவணையை யார் தயாரித்தது? அப்போது இருந்த வெளிநாட்டு அமைச்சரும் திரு மங்கள சமரவீர அவர்களும் துணை அனுசரணை கொடுத்த அமெரிக்காவை சேர்ந்த சமந்தா பவர் என்ற ரெண்டு பேர் தான் அதை. ஆனால் யாருண்ட இந்த டெக்ஸ்ட் யாருண்ட இந்த இந்த அன்றைக்கு நாங்கள் ஒப்பந்தமிட்ட அந்த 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 ஆவணம் யாரால் எழுதப்பட்டது? என்ன இப்ப யாருமே நாங்கள் கண்டுபிடிக்க இல்லை யார் அந்த ஆவணை ஆவணத்தை எழுதுனது. ஆனால் வெளிநாட்டு அமைச்சர் என்ற ரீதியில அவருக்கு தான் இப்ப பொறுப்பு வரும். இப்ப நான் உண்மையில நான் கேட்டிருக்கிறேன் ரைட் டு இன்ஃபர்மேஷன், தகவல் அறியும் உரிமைகளை நான் கேட்டிருக்கிறேன். தயவுசெய்து சொல்லுங்கோ யாரது எழுதுனது என்றா. இப்படியே ஒரு ஆவணை போகும்போது தனிப்பட்ட நபர் மூலமாக போக முடியாது, என்ன அது போகக்கூடாது. ஒரு அரசு சர்வதேசத்திடம் போய் கையொப்பம் செய்யும் போது அந்த ஆவணங்கள் நாங்கள் இவ்வளோ கூர்மையாக பார்க்க வேணும். அந்த ஆவணங்கள் இருக்கிற ஒவ்வொரு சொல்லும் முக்கியமாக இருக்குது.
Imyaka යෝජනාවේ ප්‍රකටම වඩාත් ප්‍රධාන නිර්දේශයක් තමයි ශ්‍රී ලංකාවේ ආරක්ෂක හමුදා කළයි කියන ව්‍යවස්ථාව විභාග කිරීම සඳහා දෙමුහුන් අධිකරණයක්, හයිබ්‍රිඩ් අධිකරණයක්, නැත්නම් විදේශීය විරාජ මණ්ඩලීය විනිශ්චයකාරවරුන්ගෙන් සමන්විත අධිකරණයක් ස්ථාපනය කළ යුතුය යන්න.
இலங்கை இராணுவம் மேற்கொண்ட செயற்பாடுகள் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக கலப்பு நீதிமன்றம் அல்லது வெளிநாட்டு நீதிபதிகள் அடங்கிய நீதிமன்றம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற விடயம் இரண்டாயிரத்தி பதினைந்து பிரேரணையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அவ்வாறான கலப்பு நீதிமன்றம் ஒன்றை அமைக்க இலங்கை அரசியலமைப்பின்படி முடியாது என இம்முறை நடைபெற்ற நாற்பதாவது மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரில் வெளிவிவகார அமைச்சர் திலக் மாரப்பன கூறினார்.
දැන් මෙවර හතළිස් වෙනි මානව හිමිකම් කවුන්සල සැසිවාරයේදී විදේශ ඇමති තිලක් මාරපණ කියනවා එවැනි අධිකරණයක් ස්ථාපනය කිරීමට අපේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ ප්‍රතිපාදන නැති බව.
எனவே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இந்த பிரேரணைக்கு இணை அனுசரணை வழங்கும் பொழுது அரசியலமைப்பு தொடர்பில் இவர்கள் அறிந்திருக்கவில்லையா?
දැන් මෙතනදී මතුවන ප්‍රශ්නය තමයි දෙදහස් පහළොවේ දී මේ යෝජනාවට තම අනුග්‍රාහකත්වය දක්වන විට මේ ව්‍යවස්ථාව ගැන දැනගෙන හිටියේ නැද්ද?
ஆகவே இவர்கள் தெரிந்து கொண்டே அரசியலமைப்பை மீறியுள்ளமை தெளிவாகின்றது. அரசியலமைப்பை மீறினால் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
සිහිනෙන් ඉතා පැහැදිලි දැන දැනම ශ්‍රී ලංකාවේ ආණ්ඩුව උල්ලංඝනය කළහොත් ගත යුතු ක්‍රියාමාර්ග ගැන.
போர்க்குற்றங்கள் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் திட்டவட்டமாக இருக்கின்றோம். அதிலும் காணாமல் போனவர்களுடைய விடயம் நாங்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டாம் ஆண்டுகளில் ஜனாதிபதி மஹிந்த ராஜ ராஜபக்ச அவர்களோடு இனப்பிரச்சனைக்கான தீர்வில் தீர்வு சம்பந்தமாக பேசிய பொழுது அந்த நேரத்திலே மஹிந்த ராஜபக்ச அவர்களும் அவருடைய தம்பி பசில் ராஜபக்ச அவர்கள் எங்களோடு பல சந்தர்ப்பங்களில் பேசியிருக்கின்றார். சிறையிலே அடைக்கப்பட்டவர்கள் அல்லது விடுதலை செய்யப்பட்டவர்கள், காணாமல் போனவர்கள் தொடர்பாக அவர் கிட்டத்தட்ட ஏழு எட்டு கோவைகளை ஃபைல்ஸ் கொண்டு வந்து படங்கள் உட்பட பலருடைய போராளிகளுடைய அல்லது விடுதலை புலிகள் என்று பெயர் சூட்டப்பட்டவர்களுடைய புத்தகங்களை புத்தகங்களை அந்த கோவைகளை எங்களுக்கு காண்பித்தார். அதற்கு பிறகு சில நாட்களில் ஏற்றுக்கொண்ட விடயம், வவுனியாவிலே இருக்கின்ற முகாமுக்கு சென்று திரு சுமந்திரன் அவர்களும் திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களும் அவர்களை பார்க்கலாம் என்று கூட பசில் ராஜபக்சாவும் அரசாங்கமும் கூறியிருந்தது. ஆனால் அங்கே சென்ற பொழுது இராணுவத்தினர் அவர்களை பார்க்க வேண்டிய இடத்துக்கு கூட அனுமதிக்காமல் தடுத்து விட்டார்கள். அப்பொழுது இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட போராளிகள் அல்லது சரணடைந்தவர்கள் அவர்களுடைய பட்டியல் நிச்சயமாக அரசாங்க தரப்பிலே இராணுவ தரப்பிலே இருந்தது. அவர்களுடைய நிலைமை என்ன, அவர்களை பற்றி பதில் சொல்லுங்கள் என்றுதான் ஒரு பக்கத்திலே காணாமல் போனவர்களுடைய உறவினர்கள், குடும்பத்தினர், தாய் தந்தையர்கள் கோரி நிற்கின்றார். அவர்கள் கையளித்தார்கள். அதற்கான ஆவணங்கள், ஆதாரங்கள் இருக்கின்றன. நான் கூறுவது என்னவென்றால், மஹிந்த ராஜபக்ச அவர்களை பிரதமராக்கிய பொழுது சர்வதேச நாடுகள் அதுக்கு என்ன பதில் வழங்கியதோ அதே போல இந்த ஐநா மனித உரிமை பேரவையுடைய தீர்மானங்களை நீங்கள் நிறைவேற்றாது விட்டாலும் சர்வதேச நாடுகள் இந்த அரசுக்கு எதிராக, இந்த நாட்டுக்கு எதிராக, மஹிந்த ராஜபக்சாவுக்கு எதிராக எடுத்த நடவடிக்கைகள் போன்ற நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாங்கள் முயற்சிக்காமல் இருப்பதற்கு எங்களுக்கு வேறு வழி இருக்கவில்லை இருக்கின்ற அதுதான் ஒரு ஒரு வழியாக இருக்கின்றது.
ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானத்தை நிறைவேற்ற தவறினால் இலங்கையை குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்துவோம் என்று இந்த சபையிலே கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழ் தேசிய கூட்டமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தமிழ் ஊடகங்கள் அண்மையில் பரபரப்பாக செய்திகளை வெளியிட்டிருந்தன. இலங்கையின் போர்க்குற்ற விசாரணைகளில் சர்வதேச நீதிபதிகளை உள்ளடக்குமாறு அக்கட்சி வலியுறுத்தியுள்ளதாகவும் அதற்கு இடமில்லை என கூறியுள்ள வெளிவிவகாரத்துறை அமைச்சர் திலக் மாரப்பன அவர்களது கூற்றை ஏற்க முடியாதெனவும் அக்கட்சி தெரிவித்துள்ளதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதே தினம் கொழும்பில் இடம்பெற்றிருந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பிரதமர் அவர்கள் கலப்பு நீதிமன்ற பொறிமுறையை ஜெனீவா கூட்டத்தொடரில் நிராகரித்ததன் மூலம் இலங்கையின் சுவாதீனத்தன்மை உறுதி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த எனவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அதாவது பிள்ளையையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டுவதைப் போல இந்த இரு கூற்றுக்களையும் பார்க்கின்ற எவருக்கும் இணை அரசரணையில் கைச்சாத்திடப்பட்டுள்ள நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அந்த எச்சரிக்கையானது எதற்கானது என்பது தொடர்பில் சிந்தித்து பார்த்தால் அது வெறும் சுயலாப அரசியலானது என்பது தெரிய வரும்.
இருந்தாலும் ஐநா மனித உரிமை பேரவையில் அங்கம் வகிக்கின்ற ஆக குறைந்த இருபத்தி நாலு நாடுகளுடைய ஆதரவை பெற வேண்டும் என்ற காரணத்தினால் இலங்கை அரசாங்கம் இணக்கத்துடன் இந்த கலப்பு நீதிமன்ற பொறிமுறையை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்கின்றோம். அதை கௌரவ அமைச்சர் அவர்களை நீங்கள் நிச்சயமாக நடைமுறைப்படுத்த வேண்டும். நடைமுறைப்படுத்தாவிட்டால் நீங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டீர்கள் என்று நீங்கள் வெளிப்படையாக வெளியில் வைத்து அறிக்கையில் விடாமல் பாராளுமன்றத்தில் வெளிப்படையாக சகல ஐநா மனித உரிமை பேரவை நாடுகளுக்கு நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட முன்னாள் ஜனாதிபதி போல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நேரடியாக குறிப்பிட்ட விடயத்தை சொல்லுவார், இதை நான் செய்வேன் செய்ய மாட்டேன் என்று. அதே போல அதே போல் நீங்கள் அதற்குரிய வெளியில் பத்திரிகைகளில் கூறுவதை விடுத்து பாராளுமன்றத்தில் இந்த திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று நீங்கள் தெரிவிக்க வேண்டும்.
சில அரசியல்வாதிகள் தேர்தல் பிரசாரங்களை முன்னெடுப்பதற்கு ஜெனீவாவை சந்தர்ப்பமாக பயன்படுத்துவதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க தெரிவிக்கிறார்.
සමහර දේශපාලනඥයන්ගේ
தமிழ் மற்றும் சிங்கள அரசியல்வாதிகள் சிலரின் தேர்தல் பிரசார நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் இடமாக ஜெனீவா தற்போது மாறியுள்ளது. வடக்கில் சிவாஜிலிங்கம் தேர்தலில் போட்டியிட்டால் அவர் வெற்றி பெற மாட்டார். அதனால் ஜெனீவா சென்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றார். இலங்கையின் பங்கு சந்தையில் கொள்ளையிட்டு அகப்பட்ட சிங்கள அரசியல்வாதிகள் வாக்குகளுக்காக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட சிவில் பாதுகாப்பு திணைக்களத்தின் அதிகாரிகளை அம்பாறைக்கு அனுப்பினர். அவ்வாறான பலவீனமானவர்கள் தமது அரசியல் பிரச்சாரத்திற்காக தற்போது ஜெனீவாவை பயன்படுத்துகின்றனர். பலர் சர்வதேச நிதியை மோசடி செய்தவர்கள். வாழ்க்கையை கட்டியெழுப்புவதற்கு எதனையும் செய்யாது ஒவ்வொரு மார்ச் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் அவர்கள் குழப்பமடைகின்றனர்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா சபையில் இன்று தெரிவித்த மேலும் சில கருத்துக்கள் அடுத்து.
நிதி கம்பெனியை ஆரம்பித்தார். சப்ரா என அதற்கு பெயர் வைத்தார் என்பதால் இந்த கதை சப்ரா காரன் கதை என எமது பகுதியில் கூறப்படுவதுண்டு. அந்த நிதி கம்பெனி மூலமாக பல கவர்ச்சிகரமான விளம்பரங்களை பிரசுரித்து எமது மக்களிடம் பெரும்பாலான நிதியை திரட்டி கொண்டு அவர் மாயமாக மறைந்து விட்டார். இவரை தேடியும் தமது பறிபோன பணத்திற்காகவும் போராடிய எமது மக்கள் இறுதியில் எவ்விதமான தீர்வுகளும் எட்டாமல் தற்கொலை செய்து கொண்டனர். அன்று அன்று தென்பகுதியில் ஆட்சியாளருடனும் வடக்கில் இருந்த அதிகார தரப்பினருடனும் கூடிக்குழாவி இந்த மோசடிக்காரர் தன்னை தற்காத்து கொண்டார். இந்த வகையில் எமது மக்களின் வாழ்நாள் சேமிப்பினை சப்பித்தின்ற அந்த நிறுவனக்காரர் இன்று இந்த சபையையும் பிரதிநிதித்துவம் செய்கின்றார் என்பது வேறு கதை.
மத்திய மலைநாட்டில் குறிப்பிடத்தக்க அளவு மழை பெய்யும் வரை நாடளாவிய ரீதியில் அவ்வப்போது மின்சாரத்தை விநியோகத்தை துண்டிக்க நேரிடும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
நெருக்கடியில் இருந்து மீள்வதற்கு தனியார் துறையிடமிருந்து அவசர மின்சார கொள்வனவை மேற்கொள்ள வேண்டியுள்ளதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. தற்போது நாட்டின் நாளாந்த மின்சாரத்துக்கான கேள்வி நாற்பத்தி ஏழு கிகாவாட் வரை அதிகரித்துள்ளதாக மின்சார சபை குறிப்பிட்டுள்ளது. நிலவும் கடும் வெப்பத்துடனான காலநிலையும் மின்சாரத்துக்கான கேள்வி அதிகரிப்பதற்கு ஒரு காரணமாகும். இதன் காரணமாக வழமையான நாளாந்த கேள்வியை விட நான்கு கிகாவாட் மணித்தியால மின்சாரம் மேலதிகமாக தேவைப்படுவதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நீர்மின் உற்பத்தி ஐந்து கிகாவாட் மணித்தியாலங்கள் வரை குறைவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அனல் மின் உற்பத்தியில் முப்பத்தெட்டு கிகாவாட் மணித்தியாலங்கள் வரை அதிகரித்தாலும் நாளாந்தம் சுமார் நான்கு கிகாவாட் மணித்தியால பற்றாக்குறை நிலவுவதாக மின்சார சபை கூறுகின்றது.
දෙදහස් දාහතර ඉඳන් කිසිම ජනනය කිරීමේ වැඩ
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் எவ்வித மின்பிறப்பாக்க திட்டமும் உருவாக்கப்படவில்லை. ஏழு எட்டு வீதமாக கேள்வி அதிகரிக்கும் போது, விநியோகம் தடைப்படும் போது பிரச்சனையை தானாக அறிந்து கொள்ள முடிகிறது. முன்னறிவை அறிவிக்கப்படாமல் நடைமுறைப்படுத்தப்பட்டன. பலர் பல விடயங்களை கூறிய போதிலும் இருபத்தி ஒன்பதாம் திகதி பாராளுமன்றத்தில் நிரந்தர தீர்வொன்றை கூற வேண்டும். இன்னும் சிறிது காலமே உள்ளது. அது தொடர்பில் கவலை அடைகின்றேன். இந்த திட்டத்தில் சிக்கல் ஒன்றுள்ளது. அதனை நாம் சீர் செய்வோம்.
ඒක අපි මග හරින්නම්.
මේ ආණ්ඩුව
நுரைச்சோலை மின் நிலையத்தை நாம் நிர்மாணித்ததன் பின்னர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இந்த அரசாங்கம் ஸ்தாபிக்கப்பட்டதை அடுத்து எந்தவொரு மின் உற்பத்தி திட்டமும் நாட்டில் நிர்மாணிக்கப்படவில்லை. இதனால் இந்த மின் நெருக்கடிக்கு இந்த அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். வருடாந்தம் ஆறு எட்டு வீதத்தால் மின் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டாகும் போது ஆறாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யாவிடின் இந்த நாடு இருளில் மூழ்குவதை தடுக்க முடியாது. இந்த நிலைமையை புரிந்து கொண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து திட்டம் ஒன்றை வகுத்திருக்க வேண்டும். மூன்று அல்லது நான்கு மணித்தியாலங்களுக்கு இந்த அரசாங்கம் தற்போது பொதுமக்களை இருளில் வைத்திருக்கின்றது. மூன்று வீதமாக காணப்பட்ட பொருளாதார வளர்ச்சி வேகம் இந்த ஆறு மாதங்களுக்குள் ஒன்று தசம் ஏழு வீதமாக வீழ்ச்சி அடைந்துள்ளது.
විදියට ගියොත් එකයි
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அரசாங்கம் மாற்றமடைந்த பின்னர் மின்சக்தி மற்றும் மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி அமைச்சராக ரஞ்சித் சேம்பலாபிட்டியவை அதிக காலம் செயற்பட்டுள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கு ஐம்பது ரூபாய் மேலதிக கொடுப்பனவை வழங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இதற்காக ஒன்று தசம் இரண்டு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் கோரிக்கைக்கு அமைய அரசாங்கத்தினால் இந்த தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது மேலும் கூறினார். முல்லைத்தீவில் சூரிய சக்தியை பயன்படுத்தி விவசாய செய்கை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம், முள்ளியவளை, பூதன்வயல் உள்ளிட்ட கிராமங்களில் விவசாய செய்கைகளுக்கு சூரிய சக்தி பயன்படுத்தப்படுகின்றது. இந்த தோட்டங்களில் சூரிய சக்தி மூலம் மின்சாரம் பெறப்பட்டு நீர் பம்பிகளை இயக்கி தோட்டங்களுக்கு நீர் இறைக்கும் நடவடிக்கை வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. முல்லைத்தீவு மாவட்ட விவசாய திணைக்களத்தினால் தெரிவு செய்யப்பட்ட பத்து விவசாயிகளுக்கு இந்த திட்டம் வழங்கப்பட்டுள்ளது. மூன்று லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் செலவிலான இந்த திட்டத்துக்கு அரைவாசி கட்டணமாகிய ஒரு லட்சத்து எண்பத்தையாயிரம் ரூபாவினை விவசாய திணைக்களம் செலுத்துகின்றது. எஞ்சிய தொகையை தவணை முறையில் விவசாயிகள் செலுத்த வேண்டியுள்ளது. சூரிய சக்தியை பயன்படுத்துவதனால் எரிபொருள் மற்றும் மின்சார கட்டணம் குறைவடைந்துள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றனர்.
ஒரு பதினைந்து வருடமாக விவசாயம் செய்து வருகின்றேன். நான் முதல் எரிபொருள் மூலம்தான் பம்மு பம்முகளால் இறைத்து மாதம் மாதம் பயிர் செய்து வந்தேன். அதிலே எனக்கு மாதம் பதினையாயிரம் பத்தாயிரம் ரூபா எனக்கு எரிபொருளுக்கு போய் கொண்டிருந்தது. மூன்றரை மாதத்தில் நாங்கள் அறுவடை செய்கிறோம். எங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே எங்களுக்கு நாங்கள் லாபத்தை பெறுகிறோம். சோலார் மின்கலம் வந்து எங்களுக்கு நிறைய உதவியாக இருக்கிறது.
முல்லைத்தீவு மாவட்டத்திலே மின்சார வசதியற்ற இடங்களில் வந்து இவற்றை பொருத்துவதன் மூலம் மின் முல்லைத்தீவு மாவட்ட விவசாயிகளின் பயிற்சிக்கு வாழ்வாதாரத்துக்கு பெருவுதவியாக இந்த சூரிய சக்தியில் இயங்கும் மின்கலம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அது வீட்டு தேவைகளுக்கும் இந்த மின்ச இந்த சூரிய மின்கலத்திலே உற்பத்தியாகின்ற உற்பத்தியை நாங்கள் வீட்டு தேவைக்கும் பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முடிவதற்குள்ளே குறைந்தது ஐம்பது விவசாயிகளாவது இந்த சோழ மின்சக்தியை பயன்படுத்தி பயிற்சியில் ஈடுபடுத்தக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
கிழக்கு மாகாணத்தில் முன்னூற்று ஐம்பது பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனங்கள் வழங்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது.
கிழக்கு மாகாணத்தில் போட்டி பரீட்சையில் தோற்றி சித்தியடைந்த முன்னூற்றி ஐம்பது பட்டதாரிகளுக்கே நியமனங்கள் வழங்கி வைக்கப்பட்டன. திருகோணமலை உவர்மலை விவேகானந்தா கல்லூரியில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. கிழக்கு மாகாண ஆளுநர் எம் எல் ஏ எம் Hezbollah இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஆசிரியர் நியமனங்களை வழங்கி வைத்தார்.
இதேவேளை வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் இன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் முன்பாக கலந்துரையாடலில் ஈடுபட்டனர்.
நிதி ஒதுக்கீடு செய்கிறார் இந்த வருஷத்துக்குரிய பட்ஜெட். அதில் இந்த எந்த விதமான கருத்திலையும் எங்களை கொள்ளவில்லை. வடமாகாண இலங்கையில் உள்ள பட்டதாரிகளை அதை நாங்கள் கருத்திலே அரசாங்கம் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறோம். நாய்க்கு நிதி ஒதுக்கீடு செய்கிற அரசாங்கம் வேறு சில வா நாய்களுக்கே இங்கு ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். எங்களை எங்களுக்கு ஒரு அஞ்சு சதம் கூட ஒதுக்கீடு செய்யவில்லை.
பட்ஜெட்டில் பட்டதாரி மேல கருத்துல கொள்ளையில முதலாவது பட்டதாரிகள் தான் இந்த சமூகத்திட முதுகெலும்பா இருப்பினம். இன்றைக்கு எத்தனையோ கவர்மெண்ட் செக்டர்ல கவர்மெண்ட் ஆஃபீஸ்களில் போனா வயது போனா ஆக்கள் இருக்கணும். வயசு போய் ரிட்டையர் ஆகிற வயசுலயும் திருப்பி எடுத்து உள்ளுக்கு வச்சிருக்கணும். இளம் பிள்ளைகளை போடுங்க அந்த இடத்துல, இளம் பிள்ளைகளை போட்டு வயதானாக்களுக்கு ரிட்டையரை கொடுங்க.
வடமாகாணத்தில் தொண்டர் ஆசிரியர்களாக பணியாற்றும் நானூற்று தொன்னூற்று ஒரு பேருக்கு நிரந்தர நியமனம் வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
ஆசிரியர் சேவை வகுப்பு மூன்றின் இரண்டாம் தரத்திற்கு இவர்கள் உள்வாங்கப்பட உள்ளதாக தேசிய கொள்கைகள் பொருளாதார விவகார வடமாகாண அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. மூன்று வருடங்களுக்கு மேல் தொண்டராசிரியர்களாக பணியாற்றியவர்களுக்கே நிரந்தர நியமனம் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. வடமாகாணத்தில் உள்ள இளைஞர் யுவதிகளை அரசு சேவைக்குள் உள்வாங்கும் நோக்குடன் இந்த திட்டத்திற்கான அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நிரந்தர நியமனம் வழங்கப்பட உள்ள தொண்டராசிரியர்களுக்கு தேவையான பயிற்சிகளை வழங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
திருகோணமலையில் மாணவி ஒருவரை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்த முயன்ற ஒருவரை போலீசார் நேற்று கைது செய்தனர்.
திருகோணமலை உப்புவிளை பகுதியில் பாடசாலை மாணவி ஒருவரை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்த முயன்ற சந்தேக நபரை பொதுமக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சந்தேக நபர் பதினாறு வயதான மாணவியை அப்பகுதியில் உள்ள வனப்பகுதிக்கு அழைத்து சென்று துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்த முயற்சித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மகாமாயபுர பகுதியை சேர்ந்த முப்பத்தாறு வயதான முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை இன்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாணவியை காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்த முயற்சித்த போது பிரதேச மக்கள் சந்தேக நபரை பிடித்து தாக்கியுள்ளனர். மாணவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் நிலாவணி போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சந்தேக நபர் இன்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் கடந்த வருடம் மார்ச் மாதம் நடைபெற்ற சுதந்திர கிண்ண தொடருக்கான பாடலுக்காக பாடகர் ஒருவருக்கு நாற்பத்தைந்து லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா, பாடகி ஒருவருக்கு பதிமூன்று லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து இருநூறு ரூபா, இரண்டு பாடகர்களுக்கு பதினாறு லட்சத்து தொன்னூற்றாறாயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபா. எழுபத்தி ஆறு லட்சத்துக்கு மேற்பட்ட தொகை பாடகர்களுக்கு செலுத்தப்பட்ட பாடல் இது. கணக்காய்வாளரே, இது உங்களின் கவனத்துக்கு.
இத்துடன் நமது எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. அடுத்த பிரதான செய்திகளை இரவு பத்து முப்பதுக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.